Praise the Lord. Hallelujah. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக தேவன் உங்களை அவருடைய வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் வார்த்தையை அனுப்புகிறார். காரணம், நம்மை நேசிக்கிறார். அவர் வார்த்தையை வெறுமையாய் திரும்புவதில்லை. எல்லாருக்கும் பிரயோஜனமுள்ள ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த நாளிலே கர்த்தர் உங்களை அவர் விடுவிப்பதற்கு ஆசீர்வதிப்பதற்கு சித்தம் கொண்டபடினாலே அந்த வார்த்தை நேரடியாய் உங்களை தேடி வருகிறது. ஆமென். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காக ஒரு வார்த்தையை தீர்க்கமாய் சொல்லி ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், யோவான் எழுதின சுவிசேஷ 4ஆம் அதிகாரம் 53ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டாரும் விசுவாசித்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கப்பர்நகூம் என்ற ஊருக்குள் வரும் பொழுது அந்த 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 ஒரு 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 பிள்ளையினுடைய வியாதி சுகமாக வேண்டும், பிள்ளை பிழைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தகப்பன் ஒரு வேண்டுதலை வைக்கிறார். ஆண்டவரிடத்தில் நீர் வந்து என் பிள்ளையை குணமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது ஆண்டவர் பாருங்கள், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லி வார்த்தையை அனுப்புகிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 107:20 அவர் தாமே வசனத்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆண்டவராய் இயேசுவே வார்த்தை, வார்த்தையிலே வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. யோவான் 1:1 ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, ஜீவனுள்ள வார்த்தை இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை அந்த மனுஷன் விசுவாசித்தான். பாருங்கள், அவன் வீட்டுக்கு போவதற்குள்ளாக வேலைக்காரர்கள் வந்து அவர்கள் சாட்சி சொன்னார்கள், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். அப்பொழுது அவன் இயேசு சொன்ன அந்த வார்த்தையின் அந்த நேரத்தை அவன் பார்த்து யோசித்து அதை அவன் விசுவாசித்தான். ஹல்லேலூயா. அவன் மாத்திரமல்ல, குடும்பம் விசுவாசித்தது. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கும் விசுவாசத்துக்கும் மிகுந்த ஒரு நெருக்கம் தேவை. ஒரு விசுவாசமும் வார்த்தையும் நாம் ஒன்று இணைக்கும் பொழுது அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். காரணம், ஆண்டவர் வார்த்தையில விசுவாசத்தை மாத்திரமே எதிர்பார்க்கிறார். ஒருவேளை சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம், கடினமா இருக்கலாம், பிரச்சனை உள்ளதா இருக்கலாம், போராட்டம் உள்ளதா இருக்கலாம், பிழைக்க முடியாது என்ற சூழ்நிலை இருக்கலாம். ஹாஸ்பிட்டல் இப்படி சொல்லிட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்குது, டாக்டர் ரிப்போர்ட் இப்படி இருக்குது, இப்படியெல்லாம் பல விதத்தில் உங்களுக்கு ஒரு கலக்கம் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், முடியவே முடியாது, இந்த பிரச்சனை எல்லாம் மாற்ற முடியாது, அந்த கடனெல்லாம் தீர்க்க முடியாது, இப்படி சொல்லுகிற சில சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் பிழைக்க செய்கிற வார்த்தை. ஹல்லேலூயா. லூக்கா 4:4 தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை விசுவாசிக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களை பிழைக்கச் செய்வார். ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் வேதனையா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், உங்கள் குடும்பமே மனம் கலங்கி இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், உடைந்து போயிருக்கலாம், ஜெபிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அந்த விசுவாசத்துக்கான சாத்தியங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் வார்த்தை வல்லமை உள்ளது. ஹல்லேலூயா. உங்களுக்குள் இப்பொழுது அந்த வார்த்தை கடந்து வரும். நீங்கள் விசுவசித்தால் நிச்சயமாக தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வேளையில கூட உங்களுக்காக மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, எல்லாவற்றுக்காகவும். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் தூர தேசத்தில் இருக்கலாம், அல்லது வேலையில் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு தேவை இருக்கலாம். இப்பொழுது கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். வார்த்தை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில சந்திப்பீராக. வசனத்தை அனுப்பி குணமாக்குற வல்லமை இறங்கட்டும். அன்றைய ஹாஸ்பிட்டலில் கூட வியாதியோடு உள்ளவர்கள், கலங்கியிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கை இழந்திருக்கிற பிள்ளைகள், விசுவாசம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறேன். வீட்டு பிரச்சனைகளிலே, கடன் பிரச்சனைகளிலே, ஆண்டவரே எதுவும் செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, எங்க போவதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இவருடைய எல்லா விதமான தேவைகள் மத்தியில கலங்கியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வார்த்தையின் ஆண்டவர் ஆசீர்வாதம் அனுப்பப்படட்டும். ஒரு விடுதலை கட்டளையிடுவீராக. மனம் சோர்ந்து காயப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறவருக்கு உம்முடைய வார்த்தை தேற்றுதலாய், ஆறுதலாய், பலனாய் இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினுடைய குடும்பத்துக்குள்ள வார்த்தை இறங்கட்டும். எல்லா பிரிவினைகளை மாற்றட்டும். எல்லா சண்டைகள், குழப்பங்களை, சமாதான குலைச்சல்களை மாற்றட்டும். வார்த்தையினாலே சமாதானம், ஒருமன ஐக்கியம், அன்பு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து பல விதங்களிலே தமது வார்த்தையிலே வெளிப்படுகிற வல்லமை இறங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிழைத்திருக்க செய்வீராக, வாழ்ந்திருக்க செய்வீராக, சுகித்திருக்க செய்வீராக, ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறேன். பிள்ளைகளின் பிள்ளைகள் சுகமடைந்திருக்கட்டும், விடுதலை அடைந்திருக்கட்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட இவருடைய குடும்பம், இவருடைய ஆண்டவருடைய கைகளின் பிரயாசங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஒரு பிழைக்கச் செய்கிற வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. மற்றவர்களுக்கு சாட்சியாய் இவர்களை வைத்து நடத்தும் ஆண்டவரே. அவனும் அவன் வீட்டாரும் விசுவாசித்தார் எழுதியிருக்கிறபடி இந்த நாளிலிருந்து முழு குடும்பமே விசுவாசத்திலே ஆசீர்வதிக்கப்படட்டும், விசுவாசத்திலே உறுதியா நிற்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை பிழைக்கச் செய்வார். விசுவாசத்தோடு இருங்கள்.